Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி வந்து ரொம்ப டேஸ்டியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சிக்கன் பாஸ்தா வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே வந்து வடை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தண்ணி வந்து ஒரு டம்ளர் போட்ட பிறகு குக்கரை வந்து மூடி விட்டுடலாம். டூ விசில் வந்தோடனே பாஸ்தா வந்து ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வடைக்கு வந்து அரைக்க போகிறோம். ஸோ எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ உளுந்து வடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நூறு கிராம் வந்து உளுந்து வந்து எடுத்திருக்கேன். ஒன் ஹவருக்கு முன்னாடி வந்து ஊற வச்ச பிறகு ஸோ நல்லா வந்து உளுந்தை ஃபில்டர் பண்ணிவிட்டு அரைச்சிடலாம். ஸோ அரைச்சிட்டு வந்து பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. பொடிசாக வந்து நல்லா சாப் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துடலாம். கருவேப்பிலை வந்து கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிளகு வந்து நான் ஆட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மிளகு வந்து சேர்த்துக்குங்க. பச்சை மிளகாய் இஞ்சி வந்து நைஸாக கட் பண்ணி வந்து சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். டூ டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவும் சேர்த்துக்குங்க. இலையில வந்து கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு இப்போ வந்து வடையை வந்து நல்லா தட்டி போட்டுடலாம். ஸோ கையில் வச்சு வந்து நல்லா தட்டி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இலையில வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நான்ஸ்டிக் பேனில் வந்து செய்கிறதுனால எண்ணெய் வந்து ரொம்ப குடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து வடை இது மாதிரி போட்டு எடுத்துடலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸி ஜாரில் வந்து அரைச்சிட்டு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வடை வந்து கடையில் அடிக்கடி வாங்கி சாப்பிடாம வீட்டில் நம்ம ஹெல்த்தியாக அது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உளுந்து வந்து இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உளுந்து வடை, மசால் வடை இந்த மாதிரி வந்து அடிக்கடி சாப்பிடாம எப்போயாவது வந்து சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து வடை ரொம்ப பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ டீ வந்து குடிச்சிட்டு வடை வந்து சூடாக சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ pasta வந்து ரெடி ஆகிடுச்சு.
Oh, look at this one too. This one has like a little fringe and everything.
இப்போ sambar வந்து ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
<gasps> Okay, let's give her pink hair too.
வடையும் வந்து ரெடியாக இருக்குது பாருங்கள்.
And then, so I have the bottom of her hair.
so நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.